திருநெல்வேலியில் கடந்த டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதிகளில் நீடித்த பெருமழையால் ஏற்பட்ட வெள்ளம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் இருக்கக்கூடிய குடியிருப்புகள், தாமிரபரணி ஆற்றை ஒட்டிய பகுதி விளைநிலங்கள் என்றும் பல்வேறு துறை சார்ந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாம் கட்டமாக இன்றைய தினமும் மத்திய குழுவினர் நேரடியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பெருமழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் நேற்று ஆய்வு செய்த மத்திய குழுவினர் இன்று காலை திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வருகை தந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முதற்கட்டமான ஆய்விற்கு பிறகு தாமிரபரணி ஆறை சார்ந்திருக்கக்கூடிய திருநெல்வேலி கருப்பந்துறை ஆற்றுப்பாலத்தில் ஏற்பட்ட பாதிப்பை நேரடியாக ஆய்வு செய்தார்கள். அந்த ஆய்வை முடித்துக் கொண்டு திரும்பிய போது செய்தியாளர்கள் அவர்களை கேள்வி எழுப்பிய போது பேட்டி அளிக்காமல் குழுவில் இருந்த குழு குழுவினுடைய சார்பாக தமிழ்நாடு அரசு மிக சிறப்பாக வெள்ள பாதிப்புகளை கையாண்டு இருப்பதாகவும் சிறப்பான பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் பாராட்டினை மட்டும் மத்திய குழுவினர் தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் நடைபெற்று வரக்கூடிய மீட்பு பணிகள், அதனை சார்ந்து நடக்கக்கூடிய நிவாரணப் பணிகள் என்று அனைத்திலும் தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டிருப்பதாக மத்திய குழு பாராட்டு தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த மத்திய குழுவினர் இன்று வெள்ளம் பாதித்த கருப்பந்துறையில் ஆய்வு மேற்கொண்ட அதே வேளையில பல மாவட்டங்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யக்கூடிய சீவலப்பேரி பகுதி, இதர பகுதிகளிலும் விளைநிலங்கள் பாதித்த பகுதிகளிலும் நேரடியாக ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எட்டுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த ஆய்வினை மத்திய குழுவினர் மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
நெல்லையில் மழை வெள்ள பாதிப்பு குறித்து இரண்டாம் கட்டமாக மத்திய குழுவினர் மேற்கொண்டு வரும் ஆய்வுகள் குறித்த தகவல்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.